ஹாய் வியூவர்ஸ், இந்த அழகான வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் ஆதிபகவன் புலனக்குழுவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you.
இப்போ மங்கள வாழ்த்துக்கு போயிட்டு உடனே அடுத்த பின்னூட்டத்துக்கு போயிடலாம். யாழினியை வரவேற்கிறதுக்கு பாவம் குட்டி பொண்ணு, அவளுக்கு ஒரு பாட்டோட வரவேற்றலாம். முன்ன சொன்ன அதே பாடல் தான். சரிகம பதனிச தனி சனித ப மகரிச சரி சரிகம பதனிச தனி சனித ப மகரிச நி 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 யாழினி நி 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 யாழினி நி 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 யாழினி நி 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 யாழினி. வாமா பாடு.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜெயேந்திரா. கவிஞர் ராசாமணி ஐயா எழுதியது கற்சிலை என்றாலும். கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் அருகனை நான் பணிவே.
வீடியோ வரல.
நீ கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் அருகனை நான் பணிவேன். முக்தி வழி காட்டிய புஷ்பவாகனனே, முக்தி வழி காட்டிய புஷ்பவாகனனே, திருப்பரம்பூருரை புஷ்பதந்த ஜினனே, திருப்பரம்பூருரை புஷ்பதந்த ஜினனே, கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் அருகனை நான் பணிவேன். ஈரரம் வகுத்த நல்லிறைவன் நீயே, ஈரரம் வகுத்த நல்லிறைவன் நீயே, மும்மணி அருளிய முனிவனும் நீயே, மும்மணி அருளிய முனிவனும் நீயே, கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் அருகனை நான் பணிவேன். நாற்கதி வெல்ல வழிவகுத்தாயே, நாற்கதி வெல்ல வழிவகுத்தாயே, நான் உன்னை அடைய அருள் புரிவாயே, நான் உன்னை அடைய அருள் புரிவாயே, கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் அருகனை நான் பணிவேன், அருகனை நான் பணிவேன், அருகனை நான் பணிவேன்.
ஏ ஏ. நன்றி.
அற்புதம், அற்புதம். ரொம்ப அழகான ஒரு பாடல். மங்கள வாழ்த்து இந்த கவியரங்கத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருந்ததும்மா. ரொம்ப அழகா இருந்தது.
நன்றி.
அதாவது அருகனை நான் பணிவேன். அது அங்கேயும் பார்த்தீங்கன்னா, அருகர் வாழ்த்துல இறைவனுக்கு ஆரம்பிச்சு, அருகனை நான் பணிவேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
அழகான பாடல். இனிமையான குரல்.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி யாழினி.
நன்றிங்கய்யா.
நன்றி.
கண்ணுங்களா, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா அதிருது இல்லை. அப்பப்போ நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.